நீங்கள் உங்களுடைய கச்சத்தீவு மீட்பு இயக்கத்தினுடைய பின்னணியை பற்றி சொல்லுங்கள்.
கச்சத்தீவு மீட்பு இயக்கம், அதாவது உலகம் முழுதும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு தெரிந்த ஒரு சோகமான செய்தி. எல்லோரும் மீள முடியாத துயரத்தில் இன்னும் வாழ்ந்து கிடக்கிறோம் என்று சொன்னால், ஈழத்தில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற 7 கோடி தமிழர்களும் தவறிவிட்டோம் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அந்த குற்ற உணர்வு தமிழன் என்று சொல்லிக் கொள்கிற ஒவ்வொருவருடைய நெஞ்சத்திலும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஈழத்தமிழர்களுடைய அந்த இனப்படுகொலையை, சிங்கள நிகழ்ச்சி அந்த இனப்படுகொலையை கூடத்தான் தடுக்க முடியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் இங்கே இருக்கிற மீனவர்களும் அதே சிங்கள கடற்படையினாலே தொடர்ந்து சுட்டுக் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது ஈழத்தமிழர்களைத்தான் காப்பாற்ற திராணியற்று போனோம், இங்குள்ள மீனவர்களை கூட காப்பாற்ற முடியாமல் தமிழன் என்று சொல்லிக்கொண்டு இருப்பதா என்கிற கேள்வி நெஞ்சத்தில் எழுகின்ற பொழுதுதான், இதை கூட நாம் செய்ய முடியாவிட்டால் இவ்வளவு கோடி தமிழர்கள் இங்கே இருந்து என்ன பிரயோஜனம் என்கிற பொழுதுதான் அந்த மீனவர்களின் துயரத்தை தீர்ப்பதற்கு என்ன வழி, இந்த அளவிற்கு அவர்கள் எல்லையை தாண்டக்கூடாது என்று சுட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அது ஏன் கச்சத்தீவு கச்சத்தீவு என்று அதை சுற்றியே இந்த கொடுமைகள் நடைபெறுகிறது, அது எதற்காக என்று ஆழ்ந்த சிந்தனைக்கும் ஆய்வுக்கும் பிறகு உதித்ததுதான் இந்த கச்சத்தீவு மீட்பு இயக்கம். இந்த கச்சத்தீவு மீட்பு இயக்கம் எடுத்துக்கிற ஒரு, நான் சொன்னபடி அந்த ஆழ்ந்த சிந்தனைக்கும் ஆய்வுக்கும் பிறகு எடுத்த முடிவுதான் கச்சத்தீவை இழந்ததுதான் அந்த மீனவர்களுடைய துயரத்திற்கான அடிப்படை காரணம். ஆகவே கச்சத்தீவை மீட்பது ஒன்றுதான் அந்த மீனவருடைய துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்கிற அந்த ஆய்வு முடிவுக்கு பிறகு கச்சத்தீவு மீட்பு இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் நாம் இன்னொன்றையும் வெகு தெளிவாக விளங்கி கொண்டோம். என்னவென்று சொன்னால், மீனவர்களுடைய துயரங்களுக்கு நாம் வைக்கிற முற்றுப்புள்ளி தான் ஈழத்தமிழர்களின் விடியலுக்கான வெளிச்ச புள்ளி என்பதை வழங்கிக் கொண்ட காரணத்தினாலே கடந்த ஓராண்டு காலமாக இந்த கச்சத்தீவை மீட்கின்ற ஒரே சிந்தனையோடு நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம்.
கச்சத்தீவு வந்து 1974 இலங்கையிடம் தாரை வார்க்கப்பட்டதாக சொல்கிறீர்கள். இந்த 36 ஆண்டு காலத்துக்கு பின்னால் நிச்சயமாக அதை மீட்க முடியும் என்று நம்புகிறீர்களா?
அது 36 வருஷம் இல்லை, 300 ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு சொந்தமான ஒன்று எனக்கு வந்து தான் சேர வேண்டும். அதாவது கச்சத்தீவு வரலாற்றில் வந்து இந்த 36 வருஷம்லாம் ஒரு ஒன்றுமே கிடையாது. ஒரு 3 டேக்கேடுங்கிறது ஒரு 200 வருஷமாக அங்கே இலங்கையில் இருந்த மலையக தமிழர்கள், அவர் இந்த ஸ்ரீலங்கன் இந்தியன் தமிழ்ஸ் என்று சொல்வார்கள், 200 வருடங்களுக்கு முன் மேலாக அங்கே இருந்தவர்கள் அவருடைய அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்கி இலங்கையை செல்வம் கொழிக்க செய்தவர்களை 200 வருஷத்துக்கு பிறகு அவன் திருப்பி தமிழ் இந்தியாவுக்கு அனுப்ப முடியும் என்று சொன்னால், எனக்கு சொந்தமான 35 வருடங்களுக்கு முன்பாக நயவஞ்சகமாக துரோகத்தனமாக எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட கச்சத்தீவை நாங்கள் கட்டாயமாக மீட்க முடியும் என்று நம்புகிறோம்.
கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது. அது எதற்காக இந்தியா வந்து இலங்கை கொடுத்தது என்ற அதனுடைய பின்னணி என்ன என்று விளக்க முடியுமா?
இதற்கு ஒரு நீண்ட வரலாற்று பின்னணி இருக்கிறது. தெளிவாக சொன்னோம்னா இது ஒரு 3000 ஆண்டு ஒரு வரலாற்றினுடைய தொடர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம். கிட்டத்தட்ட சுதந்திரத்திற்கு பிற்பாடு நாம் எடுத்துக்கொள்வோம். அதில் கச்சத்தீவு நம்மை விட்டு பறிபோனதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அது சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ்காரர்களுடைய ஒரு துரோகத்தனத்தாலே, நயவஞ்சகத்தாலே அல்லது ஒரு காட்டி கொடுக்கிற தனத்தினாலே கச்சத்தீவு நமது கையை விட்டு போனது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், காங்கிரஸ் அரசாங்கம் ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கத்தினுடைய ஒரு இடியாட்டிக் ஃபாரின் பாலிசி என்றே சொல்லுவேன், முட்டாள்தனமான வெளிநாட்டு கொள்கையின் காரணமாக அவர்கள் பல சிக்கல்களிலே மாட்டிக்கொண்டார்கள். அந்த என்ன, அதாவது ஒரு வெளிநாட்டு கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பது தெரியாமல் ஒரு மோசமான வெளிநாட்டு கொள்கையை அவர்கள் பின்பற்றிய காரணத்தினாலே தான் இன்று கச்சத்தீவு நமது கையை விட்டு போனது. இன்று மீனவர்கள் இவ்வளவு பெரிய துயரங்களுக்கு இன்றைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஈழத்தில் இருக்க இவ்வளவு பெரிய அவலம் நிகழ்ந்திருக்கிறது. எல்லாமே இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ்காரர்களுடைய மோசமான ஒரு வெளிநாட்டு கொள்கையின் காரணமாக. உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கையை பொறுத்த அளவில் இந்தியாவுடைய வெளிநாட்டு கொள்கை என்ன என்று பார்ப்போம் என்று சொன்னால், இந்தியாவோடு எந்த நாளிலும் நேசமாக இருக்க விரும்பியவர்கள் அங்கே இலங்கையிலே வாழ்கின்ற ஈழத்தைச் சேர்ந்த பூர்வீக தமிழர்கள். ஆனால் இலங்கையோடு இந்தியாவோடு எப்பொழுதுமே உள்ளுக்குள்ளே ஒரு பகைமை உணர்வை கொண்டிருக்கிறவர்கள் சிங்களர்கள். உதாரணத்துக்கு சொன்னால், இந்தியா பாகிஸ்தானோடு யுத்தம் 2-3 முறை நடத்தி இருக்கிறது, சீனாவோடு யுத்தம் நடத்தி இருக்கிறது. ஆனால் இந்த யுத்தங்களிலெல்லாம் இலங்கை, அதாவது இலங்கை என்று சொல்லுகின்ற பொழுது பெரும்பான்மையாக அதை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு சிங்கள அரசாங்கம் எல்லா யுத்தங்களிலும் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டையே எடுத்திருக்கிறது. உதாரணமாக சொன்னால், 71ஆம் ஆண்டு பங்களாதேஷை விடுவிப்பதற்கு இந்திய இராணுவத்தை அந்த முக்தி வாகினிக்கு ஆதரவாக இந்திய இராணுவத்தை இந்திரா காந்தி அவர்கள் அனுப்புகின்ற பொழுது பாகிஸ்தானுக்கும் நமக்கும் நேரடியாக யுத்தம் வருகிறது. அப்பொழுது பாகிஸ்தானுடைய விமானங்களுக்கு இலங்கையிலே அந்த எரிபொருளை நிரப்பிக் கொடுக்கிறார்கள்.
நிரப்பி கொண்டு வந்து இந்தியாவை தாக்குவார்கள். ஆனால் அந்த நேரத்தில் ஈழத்தமிழர்கள் அந்த ரன்வே என்று சொல்லக்கூடிய அந்த விமான ஓடுபாதைகளை குறுக்கே விழுந்து மறியல் பண்ணுகிறார்கள். இந்தியாவிற்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அந்த விமானங்களுக்கு இலங்கையிலே பெட்ரோல் நிரப்பக்கூடாது என்று ஈழத்தமிழர்கள் அங்கே அந்த ரன்வே என்று சொல்கின்ற அந்த ஓடுதளத்தில் குறுக்கே விழுந்து மறிக்கிறார்கள். இந்தியா என்ன செய்திருக்க வேண்டும்? அங்கே ஒரு இனச்சிக்கல் இருக்கிறது. அங்கே இரண்டு இனங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கள ஒன்று ஒரு இனம், தமிழர்கள் என்கின்ற ஒரு இனம். இதில் இந்தியா மீது இந்த அளவுக்கு பற்று பாசம் இருக்கிற அந்த தமிழர்கள் மீது அவர்களுக்கு சாதகமான ஒரு வெளிநாட்டு கொள்கையை நாம் வரையறுத்திருந்தோம் என்று சொன்னால் வரையறுத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக இந்தியாவிற்கு பகைமை கொண்டு இருக்கிற நாடுகளோடு உறவு கொண்டு இருக்கிற சிங்கள ஆதரவாக தொடர்ந்து அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை என்பது ஒரு முட்டாள்தனமான வெளிநாட்டு கொள்கையா இல்லையா என்பதை அறிவுள்ள எவரும் ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவிற்கு இந்தியாவின் மீது நேசமாக இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவும், இந்தியா மீது பகைமை கொண்டிருக்கிற சிங்களனுக்கு ஆதரவாகவும், அவனை சரிக்கட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, அவனோடு ஒரு அனுசரித்து போகிறோம் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கை இந்தியா மேற்கொண்ட காரணமே இவ்வளவு அவலங்களுக்கும் காரணம். அப்படி அங்கிருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமல்லாமல் அங்கே இருக்கிற அந்த இந்தியாவிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கன் இந்தியன் தமிழ்ஸ் என்றும் மலையக தமிழர்கள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மலையக தமிழர்களுக்கு எதிராகவும் இந்தியா நடவடிக்கை எடுத்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் கச்சத்தீவையும் காவு கொடுத்தது. அதனுடைய காரணமாகத்தான் மீனவர்கள் இன்று துயரங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நான் மிகச் சுருக்கமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். அப்படி என்ன சிங்களர்களுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு நெருக்கம் என்று சொன்னால், இது ரொம்ப வெளிப்படையாக சொன்னால் நேரு குடும்பம் தான் தொடர்ந்து இங்கே ஆண்டு கொண்டிருக்கிறது. அதே போல அங்கே பண்டாரநாயக்கா குடும்பம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. நேருவிற்கும் பண்டாரநாயக்காவிற்கும் உள்ள நெருக்கம், நட்பு. பண்டாரநாயக்கா மறைவுக்கு பிறகு திருமதி பண்டாரநாயக்கா அவர்கள் இலங்கையினுடைய முதல் பெண் பிரதமராக ஆகிறார். அவர் இலங்கையினுடைய முதல் பெண் பிரதமர் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலேயுமே முதல் பெண் பிரதமராக ஒரு புகழ்மிக்க ஒரு பதவியை அவர்கள் அடைகிறார்கள். நேரு அவர்கள் பண்டாரநாயக்காவிடம் இருந்த நட்பை திருமதி பண்டாரநாயக்காவிடமும் புதுப்பித்துக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, நேருவுக்கு பிறகு இந்திரா காந்தியும் அந்த பண்டாரநாயக்கா குடும்பத்தோடு தொடர்ந்து நட்பு கொண்டிருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலம் இந்த நட்பு தொடர்கிறது. இந்த நட்பை பயன்படுத்தி கச்சத்தீவை இந்திராவிடமிருந்து பண்டாரநாயகா பரிசாக பெற்றார். இதுதான் உண்மை. இந்தியா கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கவில்லை. தங்களது குடும்ப நட்பை பயன்படுத்தி பண்டாரநாயக்கா இந்திராவிடமிருந்து கச்சத்தீவை பரிசாக பெற்றார். இதுதான் உண்மை. அப்போ கச்சத்தீவை அவர்கள் ஏன் வாங்கினாங்க என்னங்கிற பொழுது கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே அவர்கள் திட்டமிட்டு விட்டார்கள் தமிழினத்தை முற்றாக பூண்டோடு ஒழிக்க வேண்டும் என்று. அதனுடைய முதற்கட்ட நடவடிக்கை அவர்கள் எடுத்தது என்னவென்று சொன்னால், 1964ஆம் ஆண்டிலே ஒரு மோசமான ஒப்பந்தத்தை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களும், இலங்கை பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களும் இங்கே இந்திய பிரதமராக இருந்த சாஸ்திரி அவர்களும் போடுகிறார்கள். உலகத்தில் எந்த நாகரிக அரசும் எந்த நாகரிக மக்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான ஒரு தமிழர்களுக்கு, இந்திய தமிழர்களுக்கு ஒரு மோசத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் போடுகிறார்கள். என்னவென்று சொன்னால், 200 ஆண்டுகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஒரு 18ஆம் நூற்றாண்டு இறுதியில் 19ஆம் நூற்றாண்டு துவக்கத்திலே இங்கிலாந்து, அப்பொழுது இலங்கையும் இந்தியாவையும் இந்தியா இங்கிலாந்துக்காரர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த இங்கிலாந்துக்காரர்கள் இலங்கையை வளப்படுத்த வேண்டும், அங்கே இருக்க மலைப்பகுதிகளெல்லாம் தேயிலை தோட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று லட்சக்கணக்கான தமிழர்களை அங்கே கொண்டு போகிறார்கள். அந்த லட்சக்கணக்கான தமிழர்கள் தங்களுடைய உழைப்பை சிந்தி, வியர்வையை சிந்தி, ரத்தத்தை சிந்தி, மலேரியா கொசுக்கடிகளுக்கு ஆளாகி தங்கள் உயிரை இழந்து, ஆயிரக்கணக்கான உயிரை இழந்து இலங்கையை வளமுள்ள நாடாக தேயிலை தோட்டங்களை உருவாக்க மூலமாக உருவாக்குகிறார்கள். அப்படி ஒரு 200 ஆண்டுகளாக சிறுக சிறுக அங்கே சேர்ந்தவர்கள் பெருகியவருடைய எண்ணிக்கை 10 லட்சத்துக்கு மேலாகிறது. இங்கிலாந்து நாடு இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த பொழுது, அதாவது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக 1948க்கு முன்பாக அங்கே இருந்த சிங்களர்கள், அங்கே இருந்த பூர்வீக தமிழர்கள், அங்கே இருந்த இந்த மலையக தமிழர்கள் என்று அழைக்கப்படுகிற ஸ்ரீலங்கன் இந்தியன் தமிழ்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்தியாவிலிருந்து சென்ற அந்த ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் 3 பிரிவருமே சம அந்தஸ்தோடு வழங்குகிறார்கள். மூவருக்கும் சம உரிமையை வெள்ளைக்காரன் கொடுத்து வைத்திருந்தான். சுதந்திரம் அடைந்த பிறகு 1948ஆம் ஆண்டுக்கு பிறகு உடனடியாக இலங்கை செய்த வேலை, இந்தியாவிலிருந்து அங்கே சென்றவர்களை 10 லட்சம் பேர்களை ஸ்டேட்லெஸ், நாடற்றவர்கள் என்று ஒரு சட்டத்தை போட்டு அறிவித்தார்கள். இதை உடனடியாக இந்தியா தடுத்து கேட்டிருக்க வேண்டும். எப்படியாடா நீ நாடற்றவன் என்று சொல்ல முடியும்? அவர்கள் 200 வருஷங்களாக அங்கே இருக்கிறார்கள், அது தவறு என்று அப்பொழுதே இலங்கையின் தலையை தட்டி அவர்கள் கண்டித்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யவில்லை. அது காரணம் என்ன என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னபடி நேரு குடும்பத்திற்கும் பண்டாரநாயக்கா குடும்பத்திற்கும் இருந்த நட்பு அது நீண்டு கொண்டே இருந்தது. இந்த பிரச்சனை நாடற்றவர்கள் என்றும் அவர்களை வாக்குரிமை இல்லாதவர்களும் ஆக்கினார்கள். பக்கத்தில் இருக்கிற நாடு உடனடியாக அதை கண்டித்து செய்திருக்க தவறியது நேரு அவர்கள். ஆனால் நேரு அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் கூட நிர்பந்தப்படுத்தி அந்த ஸ்டேட்லெஸ் என்று அறிவித்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி அவர்களுக்குள்ள மற்றவர்களுக்குள்ள ஒரு குடியுரிமை, அந்த எல்லா அந்தஸ்தும் இருக்கப்பட வேண்டும், ஒரு குடிமக்களாக அவர்கள் கருதப்பட வேண்டும், வெள்ளைக்காரன் காலத்தில் எப்படி இருந்தார்களோ அதை இருக்க வேண்டும் என்று இந்தியா நினைத்திருந்தால் நிர்பந்தப்படுத்தி செய்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யவில்லை. நேருவுக்கு பிறகு இதற்கு மாறாக நான் ஏற்கனவே சொன்னபடி 1964ஆம் ஆண்டு இந்த நட்பை பயன்படுத்தி திருமதி பண்டாரநாயக்கா அவர்களும் சாஸ்திரி அவர்களும் ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். என்ன ஒப்பந்தம் என்று சொன்னால், அந்த நாடற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்டவர்களில் 5 லட்சம் மேற்பட்டவர்களை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புவதற்கு அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அதற்கு ஒப்புக்கொண்டு அவர்களை இந்தியாவுக்கு திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு சாஸ்திரி அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இப்படி அந்த ஒப்பந்தத்தில் மீதம் ஒரு 3 லட்சம் பேர், அவர்கள் மிச்சம் இருக்கிற ஒரு 3 லட்சம் பேரை பிற்பாடு பார்த்துக் கொள்ளலாம் என்று ஏதோ ஆடு மாடுகளை பிரிப்பதை போல ஒரு 200 ஆண்டுகளாக அங்கே வாழ்ந்த ஒரு 10 தலைமுறைகளுக்கு மேலாக வாழ்ந்து முடிவெடுத்து விட்ட அந்த மக்களை நாடற்றவர்களாக்கி பிரித்து ஒரு அழகான குருவிக்கூடுகளை குரங்கு சின்ன பின்னப்படுத்துவதை போல அந்த 1956ஆம் ஆண்டு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. அது இந்தியாவின் மீது அவர்கள் தொடுத்த முதலடி தமிழர்கள் மீது விழுந்த முதல் சமட்டியடி. அப்பொழுதே அதை நாம் தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டியது. கொடுமை என்னவென்று சொன்னால், சாஸ்திரி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். அந்த சாஸ்திரியை பிரதமராக்கியவர் காமராஜர் அவர்கள். அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு அகில இந்திய தலைவராக அவர் இருக்கிறார். அந்த நேரத்தில் தான் தமிழனுக்கு இந்த ஒரு கொடுமை நிகழ்கிறது. அதை அவர்கள் தட்டி கேட்கவில்லை. அதை தட்டி கேட்டு இங்கிருந்த திராவிட இயக்கங்களும் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தவில்லை. ஆகவே நமக்கு முதல் சமட்டியடி அப்பொழுது விழுந்தது. அதற்கு அடுத்தாற் போல அவர்கள் இரண்டாவது என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இதே குடும்ப நட்பை பயன்படுத்தி நமது பிரச்சனைக்குரிய கச்சத்தீவை 74ஆம் ஆண்டிலே வாங்குகிறார்கள். கச்சத்தீவு அவர்களுக்கு சொந்தமானதே அல்ல. கச்சத்தீவு என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சங்க காலத்து மன்னர்கள் காலத்திலிருந்து, அதன் பிறகு வந்த நாயக்கர் காலத்திலிருந்து, நாயக்கர்கள் உருவாக்கிய சேதுபதி மன்னர்கள் காலத்திலிருந்து கச்சத்தீவு நமக்கு சொந்தமானது என்பதற்கான நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் உள்ளன. விக்டோரியா மகாராணியார், குறிப்பாக ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். விக்டோரியா மகாராணியார் கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து விக்டோரியா மகாராணியாருடைய நேரடி ஆட்சிக்கு இந்தியா வருகிறது. அப்பொழுது இந்தியாவுடைய எத்தனை சமஸ்தானங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் விக்டோரியா மகாராணி ஒரு சாசனம் வெளியிடுகிறார். அதிலே ராமநாதபுரம் சேதுபதி வருகிறார். அந்த ராமநாதபுரம் சேதுபதிக்கு உள்ளே இருக்கிற என்னென்ன ஊர்கள் எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் வருகிறது என்கிற பொழுது ராமேஸ்வரமும் அதற்கு உட்கிராமமாக கச்சத்தீவும் ராமநாதபுரம் சேதுபதிக்கு உரியவர் என்று விக்டோரியா மகாராணியார் அவர்களே ஒரு பட்டயம் மூலமாக தெரிவிக்கிறார்கள். அதுல இருந்து தொடங்கி இன்னைக்கு வரை கச்சத்தீவு வில்லங்கம் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் முழுக்க முழுக்க தமிழருடைய சொத்து. இது எதற்காக இலங்கை வாங்கியது, எதற்காக இவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால், நான் முன்பாக சொன்னது போல வெள்ளைக்காரன் ஒன்றை சொல்வான், divide and rule, பிரித்து ஆளுதல் என்று. ஆகவே இலங்கைக்காரன் ஒரு முடிவெடுத்து விட்டான், பிரித்து அழித்தல், டிவைட் அண்ட் டெஸ்ட்ராய். அங்கே இருக்க ஈழத்தமிழர்களை அழிப்பதற்கு அவன் எடுத்த முதற்கட்ட முடிவு அங்கே இருந்த மலையக தமிழர்களை திரும்ப பாதி பேருக்கு மேல இந்தியாவுக்கு அனுப்பிவிடுவது. இரண்டாவது முடிவு, அந்த இரண்டு தமிழர்களும் சேருகின்ற இடமாக இருந்த அந்த கச்சத்தீவை தான் வாங்கிக் கொள்வதன் மூலமாக இந்த பகுதியில் இருக்கிற மீனவர்கள் அந்த பகுதிக்கும், அந்த பகுதியில் இருக்கிற மீனவர்கள் இந்த பகுதிக்கும் போகக்கூடாமல் தடுத்து விடுவதன் மூலமாக இந்த பகுதி மீனவர்கள் அந்த பகுதி மீனவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அது வேறு ஒன்றுமல்ல, இந்த பகுதியில் இருக்கிற தமிழர்களும் அந்த பகுதியில் இருக்கிற தமிழர்களும் அந்த பகுதிக்கும் இந்த பகுதியும் போகக்கூடாது, தடுக்க வேண்டும் என்கிற திட்டமிட்டு 1974ஆம் ஆண்டு தனது குடும்ப நட்பை பயன்படுத்தி இந்திராவிடமிருந்து கச்சத்தீவை பண்டாரநாயகா பரிசாக பெறுகிறார்.